அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பன்னதிருப்பாவை பல்பதியும் இனியால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றை மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. ஆஸ்திக பேரன்பர்களே, கீழ்ப்பாசுரத்திலே மைத்தனங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போலும் துளவட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவம் அன்று தகவன்று என கூறி தாயாரிடம் அவசாரப்பட்டதாக கண்ணன் நினைப்பதாக உணர்ந்த சிறுமியர்கள் உடனே அவன் மனம் குளிரும்படி 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என அவன் மனம் குளிரும்படி அவனை போற்ற ஆரம்பித்து விட்டனர். தேவர்கள் 33 கோடி என்பர். அவர்களுக்கு 33 தலைவர்களாம். ஒவ்வொரு தலைவருக்கும் கீழ் ஒவ்வொருவருக்கும் தலா 1 கோடி தேவ தொண்டர்களாம். 12 சூரியர்கள், 11 உருத்திரர்கள், 8 வசுக்கள், 2 அஸ்வினி கும தேவர்கள் ஆக 33 தேவர்கள் தலைவர்களுக்கும் பகைவரால் துன்பம் நேரிடும் போது தாமே முன் சென்று பகை முடிப்பானாம் எம்பெருமான். கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம் என்பது கம்பம் என்பதன் தீர்வு. கம்பம் என்றால் நடுக்கம், பகைவர்களுடைய நடுக்கம். நடுக்கமின் தேவர்களின் நடுக்கத்தையே போக்கக்கூடியவன். பகைவர்கள் எம்பெருமானுடைய நடுக்கம், தேவர்களின் நடுக்கத்தை, பகைவர்களால் தேவர்களுக்கு ஏற்படக்கூடிய நடுக்கத்தை போக்கக்கூடியவன் என்று அழைக்கிறாள். வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். பகைவர்களுக்கு வெப்பம் கொடுக்கும். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானேன்னு பாசுரம் பாடினாள் அல்லவா கீழ்ப்பாசுரங்களிலே. மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயன், மாற்றாரை பகைவர்களுக்கு வெப்பம் தரக்கூடியவன். அந்த திங்களும் ஆதித்யனும் என்றார் போல். திங்கள் கண் எப்படி திங்களும் ஆதித்யனும் அவனை அண்டியவர்களுக்கு குளிர் தரக்கூடியவன், பகைவர்களுக்கு வெப்பத்தை தரக்கூடியவன், தண்டனை கொடுத்து திருத்தக்கூடியவன் அவன். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான தண்டனை கிடையாது எம்பெருமானுடைய ஆட்சியிலே.
இரணியனை அளந்திட்டது ஊனை அவந்தட்ட ஆங்கே வளர்ந்திட்ட செய்யமாய் இழந்தொட்டு அவனுடைய நரசிங்கரும் சீயமாய் தோன்றி இரணியன் உன்மார் வகலம் பிளந்தான். அப்படிப்பட்ட நிலையிலே செங்கட்சியமாய் நரம் கலந்த சிங்கமாய் நரசிம்மனாய் வந்து வள்ளுகிறால் உன்மார் வகலம் பிளந்திட்டான். இராவணனை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை, சார்ங்கமென்னும் வில்லால் அம்பெய்து அவன் மார்பை வெள்ளெருக்கும் திடைமுடியான் விற்பிடித்த திருமேனி மேலும் கீழும் கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக் கருதி தடவியதாம் அவனுடைய வாளி. வாரணம் பொருதமார்பும் வரையனை எடுத்ததோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவுமாகியவன் தாரணி முழுவதும் சங்கரன் கொடுத்த வாளமுடையவனாகிய ராவணன் அங்கே வீரம் எம்பெருமானுடைய அடுகலையினாலே சார்ங்கம் என்னும் வில்லானால் அவன் மார்பை துளைத்து மாளச் செய்தான். சிசுபாலன் தீயப் பொலிகின்ற செங்கூடர் ஆழியால் கண்டம் நீக்கி தண்டித்தான். ஆக பகைவர்களுக்கு வெப்பம் கொடுக்கும் விமலன். மலம் அழுக்கு குற்றம், விமலம் அழுக்கற்றவன், குற்றம் அற்றவன், தூய்மையானவன். தூய்மையானவன் அவன் எப்படிப்பட்டவன்? தூய்மை உடையவன். அவன் வெப்பம் கொடுக்கும் விமலன் துயிலழாய். பகைவர்களுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியவன், குற்றம் இல்லாதவன், அவனை துயிலெழு நப்பின்னையை துயிலெழுப்புகின்றனர். செப்பென்ன முன்முலை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னங்காய். செப்புக்கலசங்கள் போன்ற மென்மையான முளைகளை உடையவள், பவளம் போன்ற சிவந்த வாய்களை உடையவள், இல்லையோ என்னும் இடையினை உடையவள், இப்படிப்படியான நப்பின்னை பிராட்டியே என்று அவளை புகழ்ந்து போகின்றான். முதலில் எம்பெருமான் 33 அமரர்க்க முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் என்றும் எம்பெருமானை சொல்லி, பிறகு செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் என்று எம்பெருமானை புகழ்ந்து, செப்பென்ன மென்முலை செவ்வாய் திருமருங்கல் நப்பின்னங்காய் திருவே துயிலழாய் என்று அவளை எழுப்புகின்றார்கள். எழுந்து வந்து எங்களது நோன்புக்கு தேவையான உக்கமும் தட்டோலையும் தந்து, உக்கமும் தட்டொழியும் ஆலவட்டம் விசிறி இவற்றை தந்து, கண்ணாடி தந்து, பின்னாடி கருதணும். சூடகமே தோள்வளையே தோடே பூவே பாடகமே என்றனே பல்கலும் யாவனோ பின்னாடி கேட்கிறா. நான் எங்களுக்கு வேண்டிய ஆலவட்டம் விசிறி கண்ணாடி இவற்றை தந்து உதவு. அது மட்டுமல்ல, உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனாகிய கண்ணனையும் அனுப்பி எங்களது மார்கழி நீராட்டத்தை நோன்பு நல்லபடியில் நிறைவேற்றுவாயாக என்று பணிவுடன் வேண்டுகின்றனர். அந்த உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர். பகவானே ஆறு, பகவானே பேரு. தன்னை பற்றியவருடைய பாவங்களை எல்லாம் தீனில் தூசாகச் செய்யக்கூடியவன், அவற்றையெல்லாம் போக்கி மோட்சத்தை தரக்கூடியவன் எம்பெருமான். சர்வதன்மான் பரித்தச்ச மாமேகம் சரணம் விரஜ ஹத்வாம் சர்வபாபேப்யோ மோகேஷ்யாய் மாச. கிருஷ்ணா, உன்னுடைய பாவங்களையெல்லாம் போகின் என் ஒருவனையே சரணடை, உன் பாவங்களையெல்லாம் போக்கக்கூக்கினேன் என்று சொன்னான் அல்லவா? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. நம்முடைய மன மாசுகளெல்லாம் ஒழிய எம்பெருமானுடைய திருவடியை நாம் பற்ற வேண்டும். என்னையே நீ சரணமடை, நீ சரணல்லால் சரணில்லை என்று ஆழ்வார்ந்தரும். அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே, உன் அடியே எனக்கு வேறு கதி, நீயே ஆறு நீயே பேரு. கண்ணன் கீதையில தான் சொன்னானே, எப்ப கிருஷ்ணா கண்ண அர்ஜுனா எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு என் ஒருவனையே சரணடை, உன்னை எல்லா பாவங்களிலும் விடுவிக்கிறேன் என்று அந்த திருவாயும் இழந்தானே. அந்த பகவானை நாம் நேரடியாக பற்ற முடியாது. ஏன்னா அவன்கிட்ட 5 ஆயுதங்கள் இருக்கு. நம்ம குற்றத்தையே பார்க்கக்கூடியவன். ஆனால் தாயார் தான் குற்றத்தை குணமாக கொள்ளக்கூடிய, அது தத்துவம் என்று தகவம் என்று கீழ்ப்பாசுர சொன்னாலவ, உன்னுடைய சொரூபத்திற்கும் குணத்திற்கும் தக்கது அன்று நீ இவ்வாறு உறங்கிக் கொண்டிருப்பது. ஆகவே நீ எங்களை உன்னுடைய கருணத்தன்மையினாலே, கண்ணிற்கு அணிகளோட கருணத்தன்மையிலே, கண்ணோட்டமாகிய கருணத்தன்மையினாலே எங்களையெல்லாம் புருஷாகாரம் செய்து பகவான் கருணைக்கடலை நாங்கள் மூழ்கக்கூடிய நிலையிலே எங்களை ஊக்குவிப்பாயாக என்று. இத்தனை துவயம். ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நம.
அந்த துவயத்தை இங்கே சொல்லுகின்றோம். உக்கமும் தட்டொழியும் தந்த உன் மணாளனை எம்மை இப்போதே எம்மை நீராட்டு. புருஷாகாரம் செய்து திருவோடு கூடிய திருமாமகள் கேள்வனுடைய நிலையை நாம் அடைய தாயார் தான் புருஷாகாரம் செய்பவள். அதனால்தான் பேயாழ்வார் சொன்னார், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டம் திருக்கண் அணி நிறமும் கண்டேன் திருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிதங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்று. பொய்கையார் ஏற்றிய வையம் தகழியா வார்களே நெய்யாக வெய்ய கதிரும் விளக்காக என்று ஏற்றிய அந்த நிலையில் அன்பேதகழியாக ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்து இடுதிரியா நண்புருகி ஞானத்துடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று புகழ்ந்தார் பேயாழ்வார். இரண்டு பேரேற்றிய வெளியே நான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்களரும் பொன்னாழி கண்டேன் புதங்கம் கை கண்டேன் என்னாழி மன்னன்பால் என்று அவர்கள் இருவரும் ஏற்றிய பெரிய தீபத்திலே திருவோடு கூடிய மகாலட்சுமியோடு கூடிய எம்பெருமான சேவித்தேன். அவர்கள் பொன்மேனியைக் கண்டேன், அதற்கண் அணி நிறம் கண்டேன், சங்கு சக்கரங்களைக் கண்டேன் என்று சொன்னான் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையிலே பெரு தாயார் புருஷகாரம் செய்யக்கூடியவள். அதனாலே அவளை முன்னிட்டு நாம் எம்பெருமானை பற்ற வேண்டும். ஆனால் உக்கமும் தட்டொழியும் தந்து, உக்கமும் தட்டொழியும் தந்து என்னை நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னை சேர்ந்த கண்ணனையும் அனுப்பி எங்கள் மார்கழி நீராட்டத்தை பூர்த்தியடச் செய்வாயாக என்றார். தாயார முன்னிட்டு எம்பெருமானை சரணடைய வேண்டும் என்றார். பகவான் என்ன செய்கின்றான்? பகவான் மலம். திருப்பாணாழ்வார் சொன்னார், அமலன் பகவான் குற்றமற்றவன், எந்தவித அழுக்கும் இல்லாதவன். அமலனாதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் ஓன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலனின் நிமதுவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திரு கமலபாதம் வந்து என் கண்ணுள்ளன ஒக்கின்றது. அமலன் விமலன் என குறிப்பிடுகிறேன். அப்பழுக்கு அற்றவனாகிய நான் அவனை அனுப்பி உக்கமும் தட்டொழியும் தந்து என் மணவாளனை இப்போதே அனுப்பி எம்மை நீராட்டேலோன்பம். இது இப்போதே என்ற சொல்லை நாம் கண்டும். இப்போதே எம்மை நீராட்டேலோர் என்பதில் இப்போதே என்னும் சொல்லை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்றே செய்யினும் நன்றே செய்க, நன்றும் இன்றே செய்க, இன்றும் இன்னே செய்க.
இன்றே செய்க, இன்றும் இன்னே செய்க. ஒரு காரியத்தை நல்ல காரியம் பண்ணு, அது இன்றைக்கே பண்ணு, அது இப்போதே பண்ணு, நேரம் பார்க்காதே என்று சொல்லாது. ஒன்றே செய்யினும் நன்றே செய்க, நன்றும் இன்றே செய்க, இன்றும் இன்னே செய்க என்பது போல நல்ல காரியத்தை நாம் இன்றே, அதுவும் இன்னே, இப்போதே, இந்த கணமே, தாமதமில்லாமல் இந்நொடிப்பொழுதிலேயே இருக்கும். தங்கள் எண்ணம் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். அதனால்தான் இப்போதே எம்மை நீராட்டேலோர். ஏன்னா மனம் வரும் நிலையில் இல்லாது கீழ்ப்பாசலே பாருங்க, மனம் ஒரு குரங்கு, பித்தம் பிடித்தலையும் பேய்க்குரங்கு போல மனம் திடீர் திடீர்னு மாறக்கூடியது. நல்லதை செய்ய நினைத்த மாத்திரத்திலேயே நாம் உடனே செய்து விடும், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றால் மனம். அன்றறிவாம் என்னாத அறம் செய்க, அன்றறிவா பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று இல்லாமல் இப்போதே நினைத்த மாத்திரத்திலேயே செய்ய வேண்டும். அதனால்தான் இப்போதே எம்மை நீராட்டேலோர், தாமதிக்காமல் நற்செயல் செய்ய வேண்டும். எனவேதான் உயர்ந்த வாழ்வில் நிறையக்கூடிய இந்த பாசுரம். கோதப்பிராட்டி இந்த பாசுரத்தை உயர்ந்த வாழ்வில் நெறியை காட்டுகின்றார். இப்போதே எம்மை நீராட்டு. எந்த காரியம் செய்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இல்லாமல் அந்த க்ஷணம் அப்பொழுதே நினைத்த மாத்திரத்திலேயே செய்து முடிக்க வேண்டும். அது நல்ல காரியத்தை, கெட்ட காரியத்தை யோசிக்கலாம், செய்யலாமா வேண்டாமா, இது தேவைதானா. ஆனால் நல்ல காரியம் செய்வதற்கு யாரையும் கேட்க வேண்டாம், யார் எதுவும் வேண்டாம். நம் மனதில் பட்டதுன்னா உடனே சொல்லும். ஆனால் தான் கொடை ஈ தா கொடு, உயர்ந்து ஒப்பு உயர்ந்தோன் ஒப்போன் தாண்டல். ஆக எல்லாருக்கும் நல்ல காரியம் செய்ய வேண்டும். அன்றறிவாம் என்னாத அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணைன்னு வள்ளுவர் சொல்றார். வீணாள் படா அமை நன்றாற்றின் அது வாழ்நாள் வழி அடைக்கும் கல் என்பார். ஒரு நாள் கூட இடைவிடாமல் நாம் நல்ல காரியம் செய்தால் நம் வாழ்நாளை வழி அடைக்கும் கல் என்று சொல்கிறார். ஆகவே அறம் செய்ய விரும்பு, தர்மம் செய்ய வேண்டும். இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த க்ஷணமே நாங்கள் உங்கள் இருவரும் சேர்த்தியம் கண்டு எங்கள் நோன்பை நோற்று உங்களுடைய திருவடித்தாமரையிலே கைங்கரியம் செய்யக்கூடிய பலனை எங்களுக்கு தருவாயாக என்று உயர்ந்த வாழ்வில் நெறி கூறும் கோதை பிராட்டியின் பாசுரத்தை நாமும் அனுசந்தித்து எண்ணிய எண்ணியாங்கு எய்துவார் எண்ணியர் திண்ணியராகப் பெறும் மன உறுதியோடும் திருவாட்டியினுடைய நிலையிலே பற்றி எம்பெருமான் திருத்தாளினை பற்றி மீண்டும் இந்த ஒரு பாசுரத்தை நாம் அனுசந்தித்து எல்லாம் வல்ல தாயாரோடு கூடிய எம்பெருமான் திருவருளை பெற்று இந்த மூன்று பாசுரத்திலே தாயாரை எழுப்பி அவளை முன்னிட்டு கண்ணனிடம் செல்லக்கூடிய பாசுரத்தை நாம் அனுசந்திப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன்ன மென்மூலை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன்மணாளனி இப்போதே எம்மை நீராட்டேலோம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.